புதுக்கோட்டையில் 49ஆம் ஆண்டு கம்பன் விழா 10 நாட்கள் நடைபெறுகிறது. அந்த வகையில் 6ஆம் நாள் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முதல் நிகழ்ச்சியாக கம்பன் கண்ட சன்மார்க்கம் என்ற தலைப்பில் நற்றமிழ் நாயகர் டாக்டர் ஜெய ராஜமூர்த்தி பங்கேற்ற எழிலுரை நிகழ்ச்சி நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக சென்னையைச் சேர்ந்த உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் இலக்கிய சுடர் ராமலிங்கம் நடுவராக பொறுப்பேற்று சந்திக்காதவர் சந்திப்பு என்ற தலைப்பில் சந்திப்பு வளையம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கோயமுத்தூரைச் சேர்ந்த முனைவர் முருகேசன், கோவில்பட்டியைச் சேர்ந்த சரவண செல்வன், லால்குடியைச் சேர்ந்த ஜோதி ரவி, கோயமுத்தூரைச் சேர்ந்த தனமணி வெங்கட், சேலத்தைச் சேர்ந்த உமா தேவராஜன், சேலத்தைச் சேர்ந்த தேவி குணசேகரன் ஆகியோர் கலந்து கொண்டு சந்திப்பு வளையம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அனைவரையும் கம்பன் கழக செயலாளர் சம்பத்குமார் வரவேற்புரையாற்றி நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை கம்பன் கழக நிர்வாகிகள் மற்றும் குழுவினர் இதற்கான ஏற்பாட்டினை செய்திருந்தனர்.
கம்பன் தந்திருக்கக்கூடிய என்றைக்கும் நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு காப்பியமாக, அந்த காப்பியத்தை படைத்ததோடு மட்டுமல்லாமல் சன்மார்க்க சிந்தனைகளையும் அதிலே உள்ளடக்கிய ஒரு காப்பியமாக அது திகழ்கிறது. அதுதான் அதற்கு இருக்கக்கூடிய பெருமை என்கின்ற பொருளிலே இங்கே நான் பேச வந்திருக்கிறேன். எந்த எந்த இடங்களிலே எப்படியெல்லாம் இந்த சன்மார்க்க கருத்துக்களை கம்பன் போதித்திருக்கிறான் என்று சிந்தித்து பார்த்தால் நிறைய பாடல்கள். ஒன்றே எனின் ஒன்றே ஆம், பலவே என்று உரைக்கின் பலவே ஆம். யார? கடவுளை சொல்றா கம்பன். யோ, கடவுள் ஒண்ணுன்னா ரைட், ஒண்ணுதாயா, ஒருத்தர் தான். பல என்று உரைக்கின் பல இருக்காமா, பல இப்படி வேணாலும் சொல்லலாம். ஒன்றே பலவே சரணமும் சரணம் பார் வள்ளலார். ஒன்றாக இருக்கக்கூடிய இறைவன் தான் இப்படி பல உயிர்களாக காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றன. கம்பராமாயணத்திலே நிறைய பாடல் பல பேருக்கு தெரிந்திருக்கும். பொதுவாக பல பேருக்கு தெரிந்த பாடல் பட்டிமன்றம் என்றால் அடிக்கடி மேற்கோள் காட்டக்கூடிய பல பாடல்கள் ஐயா சம்பத்குமாருக்கு தெரிஞ்சிருக்கும். தோள் கண்டார் தோளை கண்டார், தொடுகழல் கமலமன்ன தாள் கண்டார், தாளை கண்டார், தடக்கை கண்டார், அல்லதே வாள் கொண்ட கண்ணார் யாரே வடிவினை முடிய கண்டார், ஊழ் கொண்ட சமயத்து அண்ணார் உருவு கண்டாரை ஒத்தார். எல்லாருக்கும் தெரிஞ்சது. இதனுடைய விளக்கம் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ராமனுடைய அழகை பார்ப்பவர்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள், தோள் அழகை பார்ப்பவர்கள் தோளழகையே பார்த்து கொண்டிருக்கிறார்கள், அது மாதிரி கால் அழகை பார்ப்பவர்கள் தடக்கையினுடைய அழகை பார்ப்பவர்கள் அதை மட்டும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அதிலேயே அவருடைய கண் பொருந்தி விடுகிறது. அடுத்த பாகத்திற்கு வருவதற்கு மனமில்லை. இது எப்படி இருக்கிறது என்றால் ஊழ் கொண்ட சமயத்து அண்ணான் உருவு கண்டாரை ஒத்தார். தான் சன்மார்க்கம்.